Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அதிமுகலேருந்து 3 முறை ராஜ்யசபா எம்பியாவும் அது மட்டும் இல்லாமல் அமைப்பு செயலாளர் மாதிரியான முக்கிய பதவிகளில் இருந்தவரும், இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அதிமுகவில் முன்னாள் பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் இந்த ஜெயலலிதானுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்றத வாங்கியிருந்த முன்னாள் எம்பி மைத்ரேயன் பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு திமுகவுக்கு தாவி இருக்கிறது. உட்கட்சி அரசியலையா இருந்தாலும் சரி, தமிழக அரசியலையா இருந்தாலும் சரி, பரபரப்புகளை எகிர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் எம்பியான அன்வர் ராஜா வந்துட்டு அதிமுகல வந்து திமுகக்கு தாவிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பயே வந்துட்டு உட்கட்சி இருக்கு இல்லையா, அதிமுகக்குள்ள எக்கச்சக்கமான குழப்பங்கள் அப்படின்றது இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சீனியர்கள் உட்பட யாருடைய பேச்சையுமே கேட்கறது கிடையாது. பாஜகவோட கூட்டணி அப்படின்றத வச்சிருக்கிறதுனால பல முக்கிய பிரமுகர்கள் திமுகக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்திருந்தாப்ல. ஸோ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, ஜெயலலிதா இருந்த வரைக்குமே வந்துட்டு டெல்லியில தனக்கான ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்றதுக்காக முன்னாள் எம்பியான மைத்ரேயனை அதிமுகவினுடைய டெல்லி முகமாவே வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மைத்ரேயன் இருக்கார் இல்லையா, பாஜகல இருந்து தான் வந்துட்டு அதிமுகவுக்கு வந்திருந்தாரு. அப்படி அவர் வந்திருந்தாலும் கூட வந்துட்டு அவர் வந்ததுல இருந்து அதுக்கப்புறமா நடந்த எல்லா விதமான பொது தேர்தல்கள்லையுமே பார்த்தோம் அப்படின்னா தொகுதி பங்கீட்டு குழுவிலையா இருந்தாலும் சரி, தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு தயாரிக்கக்கூடிய குழுவிலையா இருந்தாலும் சரி, அவர் தொடர்ந்து இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, எம்பி மைத்ரேயன் மேல வந்துட்டு எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அதை தாண்டி வந்துட்டு அவருடைய திறமை இருக்கு இல்லையா, அவருக்கு முக்கியமான பணிகள் அப்படின்றது கொடுக்கப்படுறது வந்துட்டு ஜெயலலிதா சர்வ சாதாரணமாலாம் ஒருத்தருக்கு வேலை அப்படின்றத கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மைத்ரேயன் மேல நம்பிக்கை அப்படின்றதும் வச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல யார் இந்த மைத்ரேயன், அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்கு மைத்ரேயன் போயிருக்கிறதுனால அதிமுகக்கு என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் அப்படின்றது ஏற்பட இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மைத்ரேயன் இருக்கார் இல்லையா, சென்னையை சேர்ந்தவர், டாக்டராக தன்னுடைய கெரியர் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணவர் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் 1991 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜக இருக்கு இல்லையா, பாஜகவில் வந்துட்டு உறுப்பினராக சேர ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா மாநில செயற்குழு உறுப்பினர் 95 to 97 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி கொடுக்குறாங்க. ஸோ 91 சேர்றாரு, 95 அவருக்கு மாநில பொதுச் செயலாளர் பதவி அப்படின்றது கொடுக்கப்படுது.
95லேருந்து 97 வரைக்கும் அந்த பொதுச் செயலாளர் பதவி. அதுக்கப்புறமா 97லேருந்து 99 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவில் தமிழ்நாட்டினுடைய துணைத் தலைவர் பதவி. அதே 99ல சில காலம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவினுடைய தலைவர் பதவி அப்படின்ற மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2000வது வருஷம் வந்துட்டு 2001ல அவர் அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகல இணையிறாரு. ஸோ அப்படி அவர் 2001வது வருஷம் அதிமுகல இணைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து அந்த பொது தேர்தல்கள் இருக்கு இல்லையா, எல்லாத்துலேயுமே வந்துட்டு அவருக்கு முக்கியமான பொறுப்புகள் அப்படின்றத நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கொடுக்கப்படுது. 2001ல வந்துட்டு அவர் அதிமுகவுக்கு வந்திருந்தாலும் கூட அடுத்து வந்து 2002 எலெக்ஷன்லேயே அவர் ராஜ்யசபா எம்பியா அதிமுகல வந்து கொண்டு வரப்படுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2002 அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2007, 2013 அப்படின்னு சொல்லிட்டு 3 டைம் அதிமுகல இருந்து ராஜ்யசபா எம்பியா, அதுவும் ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நம்பிக்கையை வாங்கி ராஜ்யசபா எம்பியா ஆகுறாரு. ஸோ டெல்லியில வந்துட்டு அதிமுகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான முகமா பார்க்கப்பட்டதோட மட்டும் இல்லாம ஜெயலலிதாவுடைய நம்பிக்கை அப்படின்றதும் அவருக்கு அதிகமா இருந்ததுனால கட்சிக்குள்ள அசைக்க முடியாத ஒரு செல்வாக்கு அப்படின்றதோட மைத்ரேயன் வலம் வந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் கட்சிக்குள்ள என்ன வேலை ஆகணும் அப்படின்னாலும் மைத்ரேயனை காக்கா பிடிச்சா போயிடும், காரியத்தை சாதிச்சிடலாம் அப்படின்றத காலங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருந்த செல்வாக்கான இடத்துல அந்த மைத்ரேயன் பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு அப்புறமா வந்துட்டு அப்படியே திக்குமுக்காடுறாரு, எந்த பக்கம் போறது அப்படின்னு சொல்லி தெரியாம. ஆரம்பத்துல வந்துட்டு தர்ம யுத்தம் நடத்துற ஓபிஎஸ் பக்கம் இருக்காரு. அதுக்கப்புறமா திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா இபிஎஸ் பக்கம் தாவுறாரு. ஸோ அங்க போயும் அவருக்கான அந்த அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கலன்றதை ஃபீல் பண்ணதுனால மறுபடியும் ஓபிஎஸ் பக்கமே தாவுறாரு. இப்படி தாவிக்கிட்டே இருந்தவர் பார்த்தோம் அப்படின்னா 2023ல சடனா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 23 வருஷம் அதிமுகல இருந்தவர் 2023ல மறுபடியும் பாஜகக்கே தாவுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாஜகவுக்கு தாவுனவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்க போயிட்டு தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவி வாங்குறாரு. இருந்தாலும் அவர் எதிர்பார்த்து போனது ரொம்ப பெரிய அங்கீகாரத்தை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அங்கீகாரம் அங்கே கிடைக்கல அப்படின்றதுனால மறுபடியும் பாஜகல இருந்துட்டே வந்துட்டு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி நான் அதிமுகவில் மறுபடியும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பார்த்தோம் அப்படின்னா நேரடியாகவே மைத்ரேயனை வீட்டுக்கு வரவழைச்சு அவரை மறுபடியும் கட்சியில சேர்த்துக்கிறாப்புல. ஸோ இப்போ நடந்த அந்த ராஜ்யசபா எலெக்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ திமுக சார்பில் பல எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. கமலஹாசன் அவர்களுக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா எம்பிக்கான வாய்ப்பு அப்படின்றது கொடுக்கப்பட்டு இப்போ எம்பியா வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைம் அதிமுக சார்பில் தனக்கான வாய்ப்பு அப்படின்றது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மைத்ரேயன் ரொம்ப தீர்க்கமா நம்பி இருந்தாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. பட் மைத்ரேயன், அன்வர் ராஜா இவங்கெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு வேற ஆட்களுக்கு அந்த பதவிகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதே காரணத்தினாலதான் முன்னாடி அன்வர் ராஜா இருக்கார் இல்லையா, அவரும் திமுகக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுச்சு. இப்ப மைத்ரேயனும் திடுதிப்புன்னு திமுகக்கு தாவி இருக்கிறதும் இந்த காரணத்தினாலதான் அப்படின்னு சொல்றாங்க. பட் மைத்ரேயனை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்ற காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதிமுகக்குள்ள பல குழப்பங்கள் அப்படின்றது இருக்கு. பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த கூட்டணி அப்படின்றது வந்துட்டு ஜெயிக்காது. இப்போதைக்கு வந்துட்டு தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடம் யாருக்கு அப்படின்றது தான் போட்டியே. முதலிடம் எப்பயுமே திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கையோட பார்த்தோம் அப்படின்னா திமுகவை சும்மா புகழ்ந்து வாரி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புகழ்ந்து தள்ளி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மைத்ரேயனுடைய அந்த விலகல் இருக்கு இல்லையா, விலகலா இருந்தாலும் சரி, இல்லை திமுகவில் இணைந்த இணைப்பா இருந்தாலும் சரி, அவ்வளவு சர்வசாதாரணமா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ஈஸியா வந்துட்டு அதை புறம் தள்ளிட முடியாது அப்படின்னு பேசப்படுது. ஏன்னா அன்வர் ராஜாவா இருந்தாலும் சரி, இல்லை மைத்ரேயனா இருந்தாலும் சரி, ரொம்பவே சீனியர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களே திமுகவில் சேரும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் குழப்பத்தில் இருக்கக்கூடிய பல சீனியர்களும் அடுத்தடுத்து திமுகவுக்கு தாவ ரெடியா இருக்காங்க அப்படின்றதுக்கான சிக்னலாக தான் இது பார்க்கப்படுது. ஆல்ரெடி வரப்போகிற தேர்தல் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் அதிமுக இருக்கும்போது இப்படி கட்சியினுடைய முக்கியமான சீனியர்களாக இருந்தவங்க திமுகவுக்கு தாவுறது அப்படின்றது அதிமுகவுக்கு இன்னும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் யார் யார் போக போறாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான பயத்தையும் உட்கட்சிக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்க மைத்ரேயன் திமுகவில் சேர்ந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.